டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King 24x7 Multiform TV யில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிங் குழுமம் வந்து நிறைய வெற்றியாளர்களை உருவாக்கியிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இங்கே வந்து அடிப்படையிலேருந்து எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுக்குறாங்க. தொழிலை கற்றுக் கொடுக்கறது பெரிய விஷயமே கிடையாது. தொழிலை கற்றுக் கொடுக்கறது ஒரு நிறுவனத்தில் சாதாரணமாக நடக்கிறது தான். ஆனால் பணம் சம்பாதிக்கிற விதத்தையும் அந்த வித்தையும் கற்றுக் கொடுத்துட்றாங்க. இது எல்லா இடத்தையும் கிடைக்காது. நம்ம வழக்கம் போல் போய் ஒர்க் பண்ணுவோம், அதுக்கான சம்பளம் கிடைக்கும், அதெல்லாம் வேறு. ஆனால் வருமானம் எப்படி கிடைக்கும்? வருமானம் தனிப்பட்ட முறையில் ஒரு நிறுவனம் தொடங்கினா நிறுவனத்தின் மூலமாக நமக்கு எப்படிலாம் வருமானம் வரும், யார் மூலமாக வரும், அந்த அந்த சூட்சமும் இங்கே ஈஸியாக மற்றவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு நிறுவனம் தான் கிங். இது அவங்க தெரிஞ்சே தான் பண்ணுறாங்க, தெரியாமலாம் இல்லை. ஸோ அந்த இடத்த தான் இப்போ அடுத்த கட்டமாக அந்த மார்க்கெட் நியூஸ் அந்த ஒரு பிளாட்ஃபார்முக்கு வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 234 சட்டமன்ற தொகுதியில் குறி வச்சு அதில் உள்ள பொட்டன்ஷியலை பயன்படுத்துறதுக்கு ஒரு அருமையான பிளாட்ஃபார்மை உருவாக்கியிருக்காங்க. இது பற்றி கொஞ்சம் டெக்னிக்கலாக கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் அதை கற்றுக்கிட்டிங்கன்னா ஈஸி. ஏன்னா ஒரு புதுசாக ஒரு விஷயம் உள்ளே வரும்போது நமக்கு சில விஷயங்கள் புரியாது. போக போக அது நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை நம்ம விட மாட்டோம். இந்த லைனும் அதே மாதிரி தான். இப்போ எலெக்ஷனை ஓரியன்டேஷன், எலெக்ஷன் வரனால, சட்டசபை தேர்தல் வரனால 234 தொகுதிகளையும் ஒவ்வொரு இடத்துக்கும் ரொம்ப அவசியமான ஒரு பிளாட்ஃபார்ம், நியூஸ் பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது. அந்த பிளாட்ஃபார்மை ப்ரொஃபஷனலாக பண்ணால் அதுக்கான மதிப்பு அதிகம். அதுக்கு ஒரு ப்ராப்பரான நெட்வொர்க், அந்த ப்ராப்பரான நெட்வொர்க் இருக்கும்போது நமக்கு ஈஸியாக பணம் சம்பாதிக்க முடியும், அதுக்கான புகழும் கிடைக்கும். அந்த பிளாட்ஃபார்ம் தான் இப்போ நம்ம கிங் குழுமம் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்கிறத விட இது நிறைய பேர் போய் ரீச் ஆகிருக்கு. அவங்க எல்லாத்துக்குமே நான் ஒன்று ஒன்று சொல்கிறது தான், நீங்கள் இன்வால்மெண்ட்டோடு இதை எடுத்துக்கிட்டோம்னாலே இதை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்க முடியும். இதில் வந்து பெரிய கம்பசூத்திரம்லாம் இல்லை. உங்கள் தொடர்புகள், உங்கள் அப்ரோச், இது அழகாக இதை பயன்படுத்திக்க முடியும். இதை காமனாக தான் நான் சொல்ல முடியும். நான் டெப்த்தாக சொல்லணும்னா அதுக்கு ஆட்கள் இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க. அதனால் இந்த குழுமம் எடுக்கக்கூடிய இந்த புதிய முயற்சிக்கு நீங்கள் கை கொடுங்க, கைகோர்த்து நீங்களும் முன்னேறி வரலாம். இதுதான் என்னுடைய இந்த மெசேஜ் இந்த மேடையில். அதேமாரி ஊடகத்தோட அபரிதமான வளர்ச்சிங்கிறத பற்றி சொன்னாங்க. அச்சு ஊடகம் நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
அச்சு ஊடகத்துக்கு அப்புறம் எலக்ட்ரானிக் ஊடகம், இப்போ சமூக ஊடகம். சமூக ஊடகத்துக்கு அடுத்து என்னங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அச்சு ஊடகத்தை கடந்தாச்சு, எலக்ட்ரானிக் ஊடகத்தை கடந்தாச்சு. கடந்தாச்சு மீன்ஸ் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ சமூக ஊடக காலம். இனிமேல் அது என்ன மாதிரி இருக்கும், இன்னும் 10-20 வருஷம் கழித்து அதோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்குங்கிறத விட இந்த அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணுங்கிற ஒரு பெரிய டீம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வழக்கம் போல் ஒரு பொழுதுபோக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது அடுத்த கட்ட லெவலுக்கு வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு. சமூக ஊடகங்களை இப்போ எல்லாரும் குறி வைக்கிற காரணம், எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்குன்னு நம்ம சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இந்த மொபைல் ஃபோனை ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் நம்ம பயன்படுத்துகிறோங்கிறது நம்ம மனசாட்சிக்கு தான் தெரியும். வெளியில் நிறைய பேர் உண்மையை சொல்கிறது கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாருடைய இரவுகள் வந்து மொபைல் ஃபோன் பயன்படுத்தக்கூடிய மணி நேரம் சாதாரணமாக சொல்லுவாங்க, 1 மணி நேரம் பார்ப்பாங்க. 1 மணி நேரங்கிறதெல்லாம் கடந்து இப்போ 6 மணி நேரம் ஆயிருக்கு. 6 மணி நேரங்கிறது நான் வந்து கண்டினியூஸாக யாரும் 6 மணி நேரம் பார்க்குறாங்கன்னு நான் சொல்லலை. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம வாட்ஸ்அப் மெசேஜ் எதையோ பார்த்துக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. இது எல்லாமே நமக்கு அத்தியாவசியமாக ஆகிப்போச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நெட்வொர்க்கு இன்டர்நெட்டுக்காக தனியாக செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே மொத்தமாக ஒரு ஃபோன்லேயே எல்லா வீட்டுக்கு தேவையான எல்லாமே இதில் வந்துடுற மாதிரி ஒரு நிறைய அப்ளிகேஷன்ஸ் நம்மளே உள்ளே சேர்த்துருக்கோம். அதுக்கான வசதிகளை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கனால நம்ம இன்னும் தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் தான் இருக்குது. சமூக ஊடகங்களில் வந்து நம்ம நிறைய பிரிக்கலாம். ஃபேஸ்புக், யூடியூப், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் நிறைய இன்னும் வரும். நிறைய நிறுவனங்கள் அதுக்கான ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியன் பேஸ்டு நிறுவனங்களும் இன்னும் கொஞ்சம் வரும். இது மூலமாக வருமானம் வந்து அதை உரிமையாளருக்கு தான் போய்கிட்டு இருந்தது. இப்போ நமக்கும் வர மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து பெரிய அளவில் நம்ம எல்லாருமே அதோட வருமானத்தோட அளவீடுகள் நமக்கு தெரியும். அந்த அளவீடுகள் எப்படிங்கிறது நம்ம எந்த அளவுக்கு மார்க்கெட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான். நம்மகிட்ட கரண்ட் நாலேஜ் எவ்வளோ இருக்கோ அதை வச்சு பண்ண முடியும். பொழுதுபோக்காகவும் பண்ண முடியும், ஒரு செய்தியாகவும் பண்ண முடியும், ஆன்மீக ரீதியாக பண்ண முடியும், அறிவியல் பூர்வமாக பண்ண முடியும். எப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு அதுக்கான பிளாட்ஃபார்மை உருவாக்கி வச்சுருக்காங்க. நம்ம இப்போ பொழுதுபோக்கு ஊடகங்கள் வந்து இன்றைக்கி நம்பர் 1ஆக இருக்குது. யாருமே தவிர்க்க முடியாது. இதில் இருக்க எத்தனை பேர் செய்தியை மட்டும் பார்ப்பாங்கன்னு தெரியாது. செய்தியை தாண்டி பொழுதுபோக்கு விஷயங்கள் நிறைய இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் சமூக ஊடகங்களை பெருசாக கையாண்டு அதில் பெருசாக வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, யாரோட ஆதிக்கத்தில் இருக்குன்னா இளைஞர்கள் கையில். யூத் ஜென்ரேஷன் தான் இப்போ ஃபுல்லாகவே இதை வந்து சமூக ஊடகங்கள் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. இதனால தான் அந்த இளைய தலைமுறையை அடையணுங்கிறதுக்கு தான் எல்லா மார்க்கெட், அதாவது வணிக நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், அதுக்கப்புறம் அரசியல் கட்சிகள், இந்த 3 பேரும் இந்த சமூக ஊடகங்களை தான் குறி வச்சிருக்காங்க. போன எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா 1,80,00,000 பேர் புதிய வாக்காளர்.
நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்தவங்க 1,80,00,000 பேர். தமிழ்நாட்டில் முதல் முறையாக வாக்களித்தவங்க 10,45,000 பேர். முதல் வாக்காளர்களோட ஓட்டுங்கிறது ஒரு மாற்றத்தை உருவாக்கும் கன்ஃபார்மாக. சட்டசபை தேர்தலில் ஒரு தொகுதியில் ஒரு 100 ஓட்டு ஒருத்தரோட வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்து இருக்குது. இப்போ அந்த முதல் தலைமுறை வாக்குகள் வந்து அரசியல் கட்சி சார்பு இல்லாமல் நிறைய பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க அந்த காலகட்டத்தை தான் அவங்க தன்னை ஒரு கட்சிக்கு தன்னை மாற்றிக்குவாங்க, இல்லைன்னா வாக்களிக்கக்கூடிய ஒரு மனநிலையை எடுத்துக்குவாங்க. அப்போ அவங்கள டார்கெட் பண்ணக்கூடியது பெரிய அளவில் சமூக ஊடகங்கள் மூலமாக தான் எல்லாம் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு பிரச்சாரத்தை எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க நோக்கம் வந்து போஸ்டர் மட்டுமா இருக்குது, சுவரொட்டிகள் மட்டுமா இருக்குது, சுவர் விளம்பரம் மட்டும் கிடையாது. முழுக்க முழுக்க சமூக ஊடகங்கள் தான். சமூக ஊடகங்கள் வழியாக தான் அவங்கள வந்து பயணித்து அவங்கள ரீச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா போன நாடாளுமன்ற தேர்தலில் 10,45,000, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாகும். இவங்க பெரிய டிசைடிங் ஃபேக்டர். இந்த டிசைடிங் ஃபேக்டரை ரீச் பண்ணதுக்கு சமூக ஊடகங்களை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அந்த சமூக ஊடகங்களில் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க, கட்சிகளும் சரி எல்லாமே. அப்போ அந்த சமூக ஊடகங்கள் வந்து நம்ம கையில் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிங் குழுமம் கொடுக்கக்கூடிய இந்த நெட்வொர்க்கில் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு அது பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் வரக்கூடிய தலைமுறைகள் வந்து சோஷியல் மீடியாவோட அதை வந்து வெறும் பொழுதுபோக்காக பார்க்குறத கொஞ்சம் தவிர்த்துட்டு அதை பயனுள்ளதாகவும் லாபகரமான மாற்றதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அதுக்கு தான் இந்த இன்றைக்கி நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் இன்வால்மெண்ட் எடுத்துக்கோங்க. நம்ம பொழுதுபோக்கு இதை கொஞ்சம் குறைச்சிட்டாலே போதும். நம்ம அதுலேருந்து இப்போ அது ஒரு சைக்காலஜிக்கல் அப்ரோச்சை கொண்டு வந்திருக்காங்க. எந்த ஒரு செய்தி சம்மந்தப்பட்டதை பார்க்குறீங்களோ அதுக்கு அடுத்து அடுத்தடுத்து வர மாதிரி ஒரு ஃபார்மேட்டை உருவாக்கியிருக்காங்க. அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. நம்ம இது மூலமாக ஏர்ன் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. வெறும் பொழுதுபோக்குக்கு மட்டும் பார்க்குறத விட்டுட்டு இது மூலமாக ஏர்ன் பண்ணால் எப்படி இருக்கும், அதுக்கு யாரெல்லாம் பிளாட்ஃபார்ம் கொடுக்காங்க, அது எங்கே ஒர்க் அவுட் ஆகுது, அதை பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு பயன் கிடைக்கும். ஏன்னா நான் அந்த சமூக ஊடகங்களில் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். சமூக ஊடகங்கள் வந்து என்ன மாதிரி இதை நோக்கத்தோடு போய்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய அப்ரோச் எப்படி மாறிக்கிட்டு இருக்குது, லேட்டஸ்ட்டாக டெக்னாலஜி அடாப்ட் பண்ணுறது, தீம் கான்செப்ட் புதுசு புதுசாக கொண்டு போகிறது எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. தனிப்பட்ட முறையில் மட்டுமே இதை வந்து வருமானமாக ஈட்ட முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இது இல்லை. வீட்டில் உட்காந்துக்கிட்டு தனியாக வீட்டை விட்டு வெளியே வராமலே வீட்டை விட்டு வெளியே வராமலே சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் சோஷியல் மீடியா. இந்த சோஷியல் மீடியா வந்து எல்லாருக்கும் வருமானத்தை கொண்டு வந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம யாரும் வெளிப்படையாக சொல்லலை. ஏதோ எப்பாவது வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் சில மீட்டிங் போட்டு அதை சொல்கிறாங்க. இன்ஃப்ளூயன்சர்ஸ், கணவன் மனைவி இன்ஃப்ளூயன்சராக இருந்து நிறைய ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் சோஷியல் மீடியா தான். நியூஸ் பர்சன்ஸ் வந்து ஒரு பெரிய நிறுவனங்களாக இருந்தால் கூட தனிப்பட்ட முறையில் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸாக மாறி இருக்காங்க. அவங்களும் இந்த சோஷியல் மீடியா தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியா வந்து பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்க காலத்துக்கட்டத்தில் இருக்கும். அதை எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. அச்சு ஊடகத்தோட வளர்ச்சி எப்படி இருந்தது, அது ஆரம்பம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குங்கிறது நம்ம இப்போ ஓரளவுக்கு அது சொன்ன பெரிய கதை. ஏன்னா அது வந்து 90ஸ்க்கு முன்னாடி உள்ள கதை தான் அது. எலக்ட்ரானிக் மீடியாவும் இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய நிறுவனங்கள் வந்தாலும் புதுசாக யாரும் சேனல் ஆரம்பிக்க விரும்புகிறது இல்லை. நான் சொல்கிறது சேட்டலைட் சேனல். சேட்டலைட் சேனல் ஆரம்பித்தா அதுக்கான டெலிபோர்ட் சார்ஜஸ், அதுக்கான லைசன்ஸ் ஃபீ, மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் வேறு லெவலுக்கு போயிடும். அதை ஆனால் ரெவன்யூ எடுக்கிற அளவுக்கு மார்க்கெட்டிங்கில் இடம் இல்லை. ஸோ எல்லோரும் ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா social media, digital platform, digital house, digital media house, digital hub, இதை நோக்கி போகிறாங்க. இப்போ அதை போகும்போது நமக்கான வாய்ப்பு உருவாகுங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, சென்னையில் எல்லா இடத்துலையுமே ஒரு டிஜிட்டல் ஹப் உருவாக்கிட்டே இருக்காங்க. சோசியல் மீடியா தான். இப்போ எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இன்னும் நிறைய வரும். ஆனால் புதுசாக ஒரு சேட்டலைட் சேனலும் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஸோ சமூக ஊடகங்கள் தான் இப்போ ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதை இந்த மாதிரி அதை லாபகரமாக பயன்படுத்துறதுக்கு நம்ம கிங் குழுமத்தோட இந்த பிளாட்ஃபார்மை கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. கொஞ்சம் பொழுதுபோக்குலேருந்து கொஞ்சம் விட்டு ஒரு தொழில் முனைவோராக கொஞ்சம் உங்களை மாற்றிக்கிட்டிங்கன்னா இதை நிறையா பயன்படுத்தி சம்பாதிக்க முடியும். சம்பாதிக்க முடிஞ்சவங்க தான் நிறைய இருக்கிறாங்க. அதை டெஸ்டிமோனியாக சொன்னால் தான் நிறைய பேர் தெரியும். ஏன்னா அவங்க நிறைய சொல்கிறதில்ல. ஏன்னா எல்லாருமே அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்களுடைய வளர்ச்சி நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. நிறுவனங்கள் வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்களே தவிர வருமானம் வரக்கூடிய வாய்ப்பை பெருசாக கொடுக்கறது இல்லை. நான் திரும்பவும் அதை சொல்கிறேன். அதை கிங் குழுமம் தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லோரும் நல்லா பயன்படுத்தி கொண்டு வளர்ச்சி அடைஞ்சு மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன். நன்றி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King 24x7 Multiform TV யில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.